ஜனாதிபதி செயலக வளாகத்திற்கு அருகில் நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்களை உடனடியாக அத்தியாவசிய சேவைகளை வழங்குவதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்தின் நிரந்தரமான ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த வாகனங்கள் இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதியால் அவரது பதவிக்காலத்தில் அரசியலமைப்பின் 41(1) சரத்தின் கீழ் நியமிக்கப்பட்ட ஜனாதிபதியின் தனிப்பட்ட ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் அதிக வாகனங்களை நிறுத்துவதற்கு இடமில்லாத காரணத்தால் ஜனாதிபதி செயலகத்திற்கு வெளியே உள்ள வளாகத்தில் இந்த வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த வாகனங்கள் காட்சிப்படுத்துவதற்காக நிறுத்தி வைக்கப்படவில்லை என ஜனாதிபதி அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அறிவிக்கப்பட்டவாறு 107 வாகனங்கள் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டன. இந்த வாகனங்கள் நிறுத்தி வைக்க இடமின்றி தற்காலிகமாக போலீஸ் பாதுகாப்பில் ஜனாதிபதி அலுவலகத்திற்கு வெளியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதியின் ஆலோசகருக்கு போர்ஷே கார் ஒதுக்கப்பட்டுள்ளமை தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் மெர்சிடிஸ் பென்ஸ் காரையும் முன்னாள் ஜனாதிபதியின் தலைமை அதிகாரிக்கு லேண்ட் குரூசர் V8 car வழங்கப்பட்டுள்ளதையும் ஆவணம் வெளிப்படுத்துகிறது. கொழும்பில் உள்ள ஜனாதிபதி அலுவலகத்திற்கு அருகில் நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்கள் தொடர்பான நிலைமையை தெளிவுபடுத்தும் வகையில் இன்று ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. வரி செலுத்துவோரின் பணத்தை பயன்படுத்தி ஜனாதிபதியின் ஆலோசகருக்கு அதிசொகுசு கார்கள் ஒதுக்கப்பட்டுள்ளமையானது தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான அகிலவிராஜ் காரியவசம், பி ஹரீசன், வடிவேல் சுரேஷ், டக்ளஸ் தேவானந்தா உள்ளிட்ட 107 பேருக்கு சொகுசு கார்கள் வழங்கப்பட்டுள்ளன. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான Maruthupandi Rameswaran, SMM Musharraf, SP Dissanayake, Ajith Rajapaksa ஆகியோரின் பெயரும் உள்ளன. இதே நேரம் கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் ஆளுநர் செந்தில் தொண்டமானுக்கும் இந்த சொகுசு கார்களில் ஒன்று வழங்க.